அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போது telgte என்ற கிராமத்தில் கேமஸ் நடைபெறுகின்றது. அதை இப்போது உள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. நிறைய கடைகள் போட்டிருக்கிறார்கள். நல்ல லைட்டுக்கள், அழகான லைட்டு எல்லாம். இந்த கூட உள்ள கடைகள், கூடை விற்கிற கடைகள், கூடைகள் நிரம்ப இருக்கின்றது. ஹேண்ட்பேக் கடைகள், அப்படி விதவிதமான வண்ணமயமான கடைகள் எல்லாம், லைட்டுக்கள் எல்லாம் போட்டு மிகவும் அழகாக இருக்கின்றது. பார்ப்பதற்கு மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. நல்ல லைட்டுகள், வெளிச்சங்கள், நல்ல நிறங்களோட நிறைய சனங்கள், சிறுவர்கள் விளையாடுவதற்கான இடங்களும், இந்த சிறுவர் விளையாடுற விளையாட்டுக்கள் பூட்டியிருக்கிறார்கள். விளையாடி ஜெயிச்சால் பொம்மையால் இந்த விளையாட்டு சாமான் கொடுப்பாங்க. திரும்பவும் ஒரு கடை, அதுவும் ஹேண்ட்பேக் கடை தான். இது பேணி எறிகிறது. 3 பால் குடிப்பாங்க. சோளம், இதுவும் சிறுவர்கள் விளையாடுவதற்கான விளையாட்டுக்கள் பூட்டியிருக்கிறார்கள். நிறைய சிறுவர்கள் விளையாடுகின்ற விளையாட்டுகளும் இந்த முறை கணக்கை பூட்டியிருக்கிறான். இதுவும் நல்ல அழகாக இருக்கின்றது. இனிப்பு கடைகள், சாப்பாட்டு கடை, பொம்மை சிப்ஸ் அதுகள் போட்ட கடைகள் நல்ல அழகாக இருக்கின்றது. சக்கரம் மாதிரியும் போட்டிருக்கிறார்கள். அதுலேயும் ஏறி ஆட்கள் எல்லாம் சுற்றி கொண்டிருக்கணும். நிறைய விளையாட்டுக்கள் பூட்டியிருக்கிறார்கள். வித்தியாசமான விளையாட்டுக்கள் பார்ப்பதற்கு நல்ல அழகாக இருக்கின்றது. இப்போ பேணி எறிந்து பாலால் பேணி எறிந்து விழுத்த வேண்டும். விளையாடி கொண்டிருக்கிறார்கள் சிறுவர்கள். 3 பாலில் விழுத்தினால் அவைக்கு பொம்மைகள் இல்லை அவைக்கு பிடித்த பொருட்கள் இருந்தால் கொடுப்பாங்க. இது.